கொஞ்சம் அவ எனக்கு அந்த அஹ், அந்த ஈரெல்லாம் பழுதா போச்சுதுண்டு இதண்டுட்டதுண்டு செய்ய இயலாது ரெண்டு கலட்டி மாட்டுறது தான் போட வலிக்கிட்டவ.
ம், ம்.
கலட்டி மாட்டுன்னு பட்டினில அமர்த்தி போட போ சொல்லி சொன்னவ.
ம்.
அப்போ நான் அது பட்டின அமர்த்த சிலர் ஏர்மையில சொல்லி சொன்னமாக்கள் பட்டின அமர்த்தி போட அது உனக்கு அது, ம், தனக்கு நோகுதுண்டு. அப்போ அவ ஒரு சுவர் கொஞ்சம் இது குறைவு.
ம்.
அப்போ அவ சொன்னா தனக்கு அமர்த்தி போடேக்க கொஞ்சம் நோய் இருக்குன்றது. அப்போ அதால் போட கஷ்டம் அது அள்ளும் படுகுது.
ம். ம்.
அதைத்தான் எனக்கு இங்கே டென்மார்க்கில் செய்ய வலிக்கிட்டவ இப்போ கடைசி நேரத்தில்.
ம், ம், ம்.
நான் இப்போ போய் இருந்து விட்டு நான் ஒழும்பி விட்டேன். எனக்கு அதை வேண்டாம், இப்படித்தான் போய் இருந்துட்டே ஒழும்பி வந்துட்டேன். என்ன மகள் சொன்னால் அதை தான் போட போயினேன் ஆமாண்டா. அப்போ நான் அதை நான் வேண்டாம், நான் பார்ப்போம், கொஞ்சம் பொறுப்போம், பொறுத்து தான் நான் எடுக்கணும்னு சொல்லி போட்டு வந்தேன்.
ம். ம்.
எனக்கு கழட்டி மாற்றுறதும் வேண்டாம், இதுவும் வேண்டாம், பொறுத்து செய்வோம் தான் கொஞ்சம் வச்சு கொண்டு நின்றேன் நான். இப்போ ஓகே, இப்போ சந்தோஷம்.
ஓகே. ரொம்ப நன்றி.
சரி, நன்றி நன்றி.
Thank you.